لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قيل يا رسول الله صلى الله عليه وسلم ادعوا على المشركين، قال: إني لم أبعث لعانا وإنما بعثت رحمة. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين الشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமை நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன்.
கனிமேந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உம்மத்தே முஹம்மதியா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் நம்மை பிறக்கச் செய்து உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து சென்ற, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா சமுதாயங்களை காட்டிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பாக அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நமக்கு, நம்மை போன்றவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேருபகாரம் செய்து விட்டான். இன் தஅுத்து நிஅமத்துல்லாஹி ஃபலா துஹ்ஸூஹா என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு செய்த நிஅமத்துகளை, அல்லாஹ் நமக்கு செய்த அந்த உபகாரங்களை நாம் எண்ணி பார்த்தால் எண்ணி முடிக்க முடியாத முடியாத அளவிற்கு இருக்கின்றது. நம்மால் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எண்ணற்ற நிஅமத்துகளை வாரி வழங்கியிருக்கின்றான். யாரும் சொல்ல முடியாது எனக்கு எந்த ஒரு உபகாரத்தையும் அல்லாஹ் இதுவரை செய்தது இல்லை என்பதாக. இன்று வரையிலும் இந்த நொடி வரையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உபகாரங்களை செய்து கொண்டேதான் இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய உபகாரம் இல்லை என்றால், அல்லாஹ்வுடைய அந்த ரஹமத்து நமக்கு கிடைக்கப்பெறவில்லை என்றால் நம்மால் சுவாசிக்க முடியாது, கண்களால் எதையும் பார்க்க முடியாது, காதுகளால் எதையும் கேட்க முடியாது, பள்ளிவாசலுக்குள்ளாக நம்மால் வந்திருக்க முடியாது. எத்தனை பேர் உபகாரங்கள் செய்திருந்தாலும் கூட எல்லா உபகாரங்களை காட்டிலும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு நபியாக அனுப்பியது, அந்த உம்மத்தில் நம்மை பிறக்கச் செய்தது, இதுதான் பேர் உபகாரமாக இருக்கின்றது. அருமையானவர்களே, ரமலான் வந்தால் தொழுகையாளிகளை பள்ளிவாசல் நாம் அதிகமாக பார்க்கலாம். ஹஜ்ஜு பெருநாட்கள் வந்தால் அந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்கள் அமல் செய்யக்கூடிய சில குறிப்பான நபர்களை பார்க்கலாம். பெருநாள் அன்று தொழக்கூடிய நபர்களை நாம் பார்க்கலாம். ஜும்மாவுடைய நாள் வந்துவிட்டால் ஜும்மாவுடைய தினத்தன்று மிகவும் பேணுதலாக பயபக்தியோடு தொழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு பரிபூர்ணமான ஆசையோடு தொழக்கூடிய நபர்களை நாம் பார்க்கலாம். அதே போன்றுதான் ரபியுல் அவ்வல் வந்துவிட்டால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசாத இடங்கள் கிடையாது, கேட்காத காதுகள் கிடையாது. அருமையானவர்களே, பலரும் பல வதந்திகளை கிளப்பியிருந்தாலும் கூட ரபியுல் அவ்வல் மாதத்தில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நினைவு கூறவில்லை என்றால் நமக்கு வேறொரு வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கும்.
ரமலான் கிடைக்கவில்லை என்றால் அந்த ரமலானுடைய தொழுகையாளிகள் தொழ வர மாட்டார்கள். மற்ற நாட்களில் ரமலான் இருப்பதன் காரணமாக தான், ரமலான் என்ற மகிமை தெரிவதன் காரணமாக தான் மற்ற நாட்களை காட்டிலும் மாதங்களை காட்டிலும் ரமலானிலே குறிப்பாக அதிகமாக மக்கள் தொழுகின்றார்கள். ஜும்மா என்று ஒன்று இல்லை என்றால் ஜும்மாவுடைய தினத்தன்று தொழக்கூடிய அந்த நபர்களும் கூட ஜும்மா என்று ஒன்று இல்லை என்றால் தொழமாட்டார்கள். இதே போன்றுதான் ரபியுல் அவ்வல் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நினைவு கூறக்கூடிய ஒரு மாதம். அந்த மாதம் நமக்கு கிடைக்க பெறவில்லை என்றால் நாம் நபியை மறந்திருப்போம் எப்பொழுது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வருங்கால சந்ததியை எடுத்து பார்த்தால் நபியுடைய சுன்னத்துகளை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு சமுதாயத்தை நாம் வளர்த்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பிள்ளைகளும் கூட தாடி தொப்பி வைத்திருக்கக்கூடிய ஆட்களை பார்த்து பயப்படக்கூடிய சூழ்நிலையை நாம் உருவாக்கி விட்டோம். தொப்பி அவசியம் இல்லை, தாடி அவசியம் இல்லை. ஆனால் இஸ்லாத்துடைய ஒரு அடையாளங்கள் ஒரு அடையாளம் தான். பள்ளி என்பதாக இல்லை. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடி வைத்திருந்தார்கள், தொப்பி அணிந்ததாக ஹதீஸ்களில் பார்க்கின்றோம். அருமையானவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இது எல்லாம் இல்லை என்பதாக கற்றுத் தருகின்றோம், அல்லது இருக்கிறது என்பதை கூட சொல்வது கிடையாது. அதன் காரணமாக தொப்பி போட்ட தாடி வைத்திருக்கக்கூடிய நபர்களை பார்த்து பயப்படக்கூடிய பிள்ளைகளை நாம் இன்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை, நபியுடைய வாழ்க்கை வரலாறுகளை, சஹாபாக்குடைய வாழ்க்கை வரலாறுகளை, முஹத்திஸீர்கள், முஃபஸ்ஸிரீன்கள், வலிமார்கள் இவருடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எடுத்துரைக்காதன் விளைவு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நபியை மறக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். நபி என்றால் யார் என்பதாக நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளைகளை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுவோம். தாய்மார்கள் பல கதைகளை பிள்ளைகள் சொல்கின்றார்கள். ஹதீசுடைய வரலாறுகள் சொல்வது குறைந்து விட்டது. மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்களை, மார்க்கத்துடைய கல்வியை போதிப்பதை தாய்மார்கள் குறைத்துக் கொண்டார்கள். பள்ளி கல்லூரியுடைய வாழ்க்கைக்காக தன்னுடைய பிள்ளைகளை அர்ப்பணம் செய்கின்றார்கள். அருமையானவர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையுடைய முழு வரலாறுகளையும் நாம் தெரிந்திருப்பு வைத்திருப்பது நமது கடமையாக இருக்கின்றது. அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றது, நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு அது அவசியமானதாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையை நாம் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் நாம் நம்முடைய எந்த வாழ்க்கையுடைய கட்டத்தையும் நாம் கடக்க முடியாது.
சிறு குழந்தையாக இருக்கட்டும், வாலிப நபராக இருக்கட்டும், வயோதிகராக இருக்கட்டும், அரசராக இருக்கட்டும், நண்பனாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், எல்லா துறைகளும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொண்டாலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் கண்டிப்பாக அறிந்து கொள்ளலாம். எப்படி வாழ வேண்டும் என்று அறிந்து கொண்டால், நாம் அப்படி வாழ்ந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈர் உலகத்திலும் நமக்கு கண்ணியம் தருகின்றான். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய சிஃபத்தை கொண்டு இணைத்து ஒரு சிஃபத்தை, ஒரு தன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். இப்படி சொல்கின்றான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லும் பொழுது சொல்கின்றான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பில் முஸ்லிமீன் என்பதாகவோ அல்லது ரப்பில் முஃமினீன் என்பதாகவோ சொல்லவில்லை. அல்ல ரப்பில் ஆலமீன் இப்படி சொல்கின்றான். ஆபிதீன் என்ற வார்த்தையை கூட அல்லாஹ் பயன்படுத்தவில்லை. என்னை வணங்கக்கூடியவர்கள், என்னை ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள், எனக்கு எனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய என்பதாக அல்லாஹ் சொல்லவில்லை. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தார் அனைவருக்கும் ரப்பாக இருக்கக்கூடிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் என்பதை அல்லாஹ் தன்னை பற்றி சொல்கின்றான். நான் அல்லாஹ்வாக இருக்கின்றேன். இந்த ரப்பியத் இருக்கின்றது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முஃமின்களுக்கு மட்டுமல்ல, அல்லது அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஆபிதீன்களுக்கு மட்டுமல்ல, அகிலத்தில் என்னால் படைக்கப்பட்ட எல்லா வகையான படைப்பினர்களுக்கும் நான் தான் ரப்பு என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே தன்னை பற்றி சொல்கின்றான். அதனாலே உலகத்தில் அல்லாஹ்வினால் எதெல்லாம் படைக்கப்பட்டிருக்கின்றதோ எல்லா படைப்புகளுக்கும் அல்லாஹ் தான் ரப்பு என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கின்றான். அதே வார்த்தையை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, நாங்கள் உம்மை அனுப்பவில்லை இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கு, முஃமின்களுக்கோ முஸ்லிம்களுக்கோ மக்காவாசிகளுக்கோ மதீனாவாசிகளுக்கோ அல்லது அரபி பேசக்கூடிய நபருக்கோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பாக சொல்லவில்லை. முழு அகிலத்திற்கும் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், முழு அகிலத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹமத்தாக நபி அனுப்பியிருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றான்.
அல்லாஹ்வுடைய ரப்பியத்தில், ரப்பி என்ற அந்த தன்மையில், அல்லாஹ் இந்த சமுதாயத்தை பரிபாலிக்கக்கூடிய அந்த தன்மையில் அல்லாஹ்விடத்தில் எப்படி எந்த ஒரு குறையும் இருக்காதோ, அல்லாஹ் சொன்ன நபி, அல்லாஹ் யாருக்கு ரஹ்மான் என்ற அந்த ரஹ்மத் என்பதாக அல்லாஹ் சிஃபத்தை தந்திருக்கின்றானோ, அதுவும் அகிலத்தார்களுக்கு அல்லாஹ் பட்டம் கொடுத்து விட்டால் அவருடைய அந்த ரஹமத்திலே எப்படி குறை இருக்க முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அல்லாஹ்வுடைய எல்லா படைப்பினங்களுக்கும் ரஹமத்தாக இருந்திருக்கின்றார்கள். ஆட்சியாளராக இருக்கும் போது ரஹமத்தாக இருக்கின்றார்கள், நண்பனாக இருந்தால் ரஹமத்தாக இருக்கின்றார்கள், குடும்பத்தார்களுக்கு ரஹமத்தாக இருக்கின்றார்கள், உறவினர்களுக்கு ரஹமத்தாக இருந்திருக்கின்றார்கள், மனைவி மக்களுக்கு ரஹமத்தாக இருந்திருக்கின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொள்ளாத எல்லா மக்களுக்குமே ரஹமத்தாக இருந்திருக்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ் வருகின்றது. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நோயுற்று இருக்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்க செல்கின்றார்கள். சாதை பார்க்கின்றார்கள். அருமையானவர்களே, சாது சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரே ஒரு பெண் பிள்ளைதான், என்னிடத்திலே ஏராளமான சொத்துக்கள் இருக்கின்றது. நான் என் சொத்துக்களில் மூன்றில் இரண்டு பகுதிகளை அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கா செய்கின்றேன், தங்களிடத்தில் ஒப்படைக்கின்றேன், நீங்கள் என்ன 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 வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்பதாக சாயன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள். நாம் சற்று சிந்திக்க வேண்டும். நம்மிடத்தில் யாராவது இப்படி சொன்னால், அல்லது இந்த இருக்கக்கூடிய ஆட்சியாளரிடத்தில் தலைவரிடத்தில் யாராவது இப்படி சொன்னால், முழுமையாக கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வார்கள். தன்னிடத்தில் எவ்வளவு பணங்காசுகள் இருந்தாலும் சரி, பல மக்களுக்கு உதவக்கூடிய அளவு சக்தி இருந்தாலும் சரி, பிறருடைய பணம் சொத்து வருகிறது என்றால் உடனடியாக அதை வாங்குவதற்கு அல்லது அவருக்கு இருக்கிறது என்று தெரிந்தாலும் கூட அதை எப்படி கைப்பற்றுவது என்பதாக முயற்சி செய்யக்கூடிய சூழ்நிலையை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஒப்படைக்கின்றார்கள். நபி சொல்கின்றார்கள், இல்லை இல்லை, அது உன்னுடைய குடும்பத்திற்கு சொந்தமானது, இது அதிகப்படியாக தருகின்றார், இது வேண்டாம் என்பதாக மறுக்கின்றார்கள். இரண்டாவதாக சொல்கின்றார், யா ரசூலுல்லாஹ், அப்படி என்றால் என்னுடைய சொத்துக்களில் இரண்டில் ஒரு பாகத்தை, சுமார் மூன்று கோடி என்று வைத்துக் கொள்ளலாம். முதலாவதாக சொன்னது இரண்டு கோடிகளை நான் தருவதாக சொல்கின்றார்கள். நபி வேண்டாம் சொல்கின்றார்கள். இரண்டாவது கட்டமாக அதில் பாதி ஒன்றை கோடியை நான் தருகின்றேன் என்பதாக சொல்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், வேண்டாம் என்பதாக மறுக்கின்றார்கள். கடைசியாக சொல்கின்றார் சஹாபி, யா ரசூலல்லாஹ், மூன்றில் ஒரு பங்கையாவது நான் மூன்றில் இரண்டை தருவதாக சொன்னேன், வேண்டாம் என்று சொன்னீர்கள். இரண்டில் ஒன்றை தருவதாக சொன்னேன், அதுவும் வேண்டாம் என்பதாக சொல்லிவிட்டீர்கள். கடைசியாக சொல்கின்றேன், யா ரசூலல்லாஹ், மூன்றில் ஒரு பாகத்தையாவது நீங்கள் சதக்காக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக அந்த சஹாபி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். நபி சொன்ன வார்த்தை இதுவும் அதிகம்தான், இருந்தாலும் பரவாயில்லை தாருங்கள் என்பதாக சொன்னார்கள். அவர்களே சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், நீ உன்னுடைய குடும்பத்தை அனாதையாக விட்டு விடாதே, உன்னுடைய குடும்பத்தை ஏழ்மையில் நீ ஆக்கிவிடாதே. நீ உன்னுடைய குடும்பத்தை ஏழ்மையில் ஆக்குவதை காட்டிலும் உன்னுடைய குடும்பத்தை விசாலமாக கனியாக செல்வங்களாக விட்டு செல்வது சிறந்தது என்பதுதான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். உன்னுடைய குடும்பத்திற்கு நீ அதிகமாக தா, குடும்பத்தார் மனைவி மக்களுக்கு பெற்றோர்களுக்கு அதிகமாக கொடு, பிறகு ஏழை எளிய மக்களுக்கு கொடு என்பதை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். ஏதோ கிடைத்தது வாங்கிக் கொள்ளலாம், நன்மையை சம்பாதிக்கட்டும் என்றார் சொல்லவில்லை. தன்னுடைய குடும்பத்தார் ஏழ்மை ஆகிவிடக் கூடாது, பிற்காலங்களில் அவர்கள் தன்னுடைய தேவைக்காக வேண்டி பிற இடத்தில் கையேந்தக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடக் கூடாது என்பதால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு ரஹமத்தாக செயல்பட்டிருக்கின்றார்கள். அபூ குஹாஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்ற ஆயத்து இறங்குகின்றது. உடனே சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கின்றதோ அதை நீங்கள் செலவழிக்காத வரையில், கொடுக்காத வரையிலும் நன்மையை நீங்கள் அறிந்து கொள்ளவே முடியாது. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், உங்களுக்கு எது விருப்பமோ உங்கள் சொத்துக்களில் செல்வங்களில் அதை நீங்கள் கொடுக்காத வரையிலும் நன்மையான விஷயங்களை நன்மையை நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது என்று அல்லாஹ் ஆயத்து இறக்கின்றான். அபூ குஹாஃபா சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு விருப்பமான இரண்டு தோட்டங்கள் இருக்கின்றது, அந்த இரண்டையும் எனக்கு விருப்பம் என்பதன் காரணமாக அல்லாஹ்வுடைய பாதையில் நான் செலவழிக்கின்றேன் என்று சொல்கின்றார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், இல்லை இல்லை, உடைய குடும்பத்திற்காக உள்ளது அந்த இரண்டு சொத்துக்கள் தான், ஒன்று வேண்டுமானால் தாய் என்றார் சொல்கின்றார்கள், இரண்டையும் கொடுக்காதே, ஒன்றை உன்னுடைய குடும்பத்திற்கும் இன்னொன்றை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழி என்றார் சொல்கின்றார்கள். அந்த சஹாபி சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், இரண்டில் ஒரு தோட்டம் என்னுடைய தோட்டம் பெரியது, கண்டிப்பாக அந்த பெரிய தோட்டத்தை தான் நான் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கின்றார். அதை தானமாக அந்த சபையை தருகின்றார்கள். கொடுத்துவிட்டு நேராக செல்கின்றார்கள் வீட்டிற்கு. வீட்டில் சென்று பார்த்தால் மனைவியும் இல்லை, பிள்ளையும் இல்லை.
யோசிக்கின்றார்கள், கண்டிப்பாக தோட்டத்தில் சென்று சென்றிருப்பார் என்பதாக, இரண்டு தோட்டங்களில் ஏதேனும் ஒரு தோட்டத்தில் சென்றிருப்பார் என்பதாக எண்ணிக்கொண்டு முதலாக எழுந்து செல்கின்றார்கள். எந்த தோட்டத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கா செய்தார்களோ அந்த தோட்டத்தை சென்று பார்க்கலாம் என்பதாக பார்க்கக்கூடிய சமயத்தில் அந்த பெண்கள், அது அவருடைய மனைவி அபு குஹாபாவுடைய மனைவியும் பிள்ளைகளும் அங்கு விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். பிள்ளைகள் தன்னுடைய சொந்த தோட்டத்திலிருந்து கனிகளை எடுத்து சாப்பிடுகின்றார்கள், பேரித்த கனிகளை. அபு குஹாபாவை பார்த்துவிட்டு பச்சில குழந்தைகள் தன்னுடைய வாயில் வைத்திருந்த அந்த அந்த பேரித்த பழத்தை வாய்க்குள்ளாக கையை விட்டு வெளியெடுத்ததாக வரலாறு. இது அல்லாஹ்வுடைய பாதையை சதக்கா செய்து விட்டேன், இன்னும் அது தகவல் தெரியவில்லை, இப்படிதான் சொல்கின்றார்கள். அதற்கு முன்பாக சாப்பிட்ட பழம் சொல்கின்றார்கள், இந்த தோட்டத்தை முழுமையாக அல்லாஹ்வுடைய பாதையை நான் சதக்கா செய்து விட்டேன், இது நமக்கு ஹலால் அல்ல என்றார் சொல்லி வாய்க்குள்ளாக இருந்த அந்த பழத்தை வெளியெடுக்கின்றார்கள். மனைவி கேட்கின்றார்கள், கேட்டுட்டு சொல்கின்றார்கள், அபு குஹாஃபா அவர்களே, நீங்கள் செய்தது மிக நல்ல காரியம் என்றார் சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கா செய்து அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தால் இரண்டு தோட்டங்களையும் வாங்கியிருக்கலாம். ஆனால் அவர் மீது ரஹமத் செய்ததின் காரணமாக தங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் சொல்கின்றார்கள். மக்காவுடைய வெற்றி சமயம் நமக்கெல்லாம் தெரியும். ஒரு காலத்திலே இஸ்லாமியர்கள் அல்லாஹ் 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 சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதின் காரணமாக, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டதின் காரணமாக மக்காவிலிருந்து விரட்டப்பட்டார்கள், ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு மக்காவிற்குள்ளாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சியாளராக, தலைவராக, மக்காவிற்கு அதிபராக உள்ளே வருகின்றார்கள். நாம் சிந்திக்க வேண்டும், நம்மை யாரேனும் புண்படுத்தி இருந்தால் அல்லது யாரேனும் நமக்கு அநீதி செய்திருந்தால் அவருடைய தலையெழுத்து நமக்கு கீழாக வந்து விட்டால் நாம் அவருக்கு எப்படி நடந்து கொள்வோம்? இதற்கு முன்னால் இந்த காலத்தில் எனக்கு சூழ்ச்சி செய்தாயா, எனக்கு எதிராக பேசினாயா, எனக்கு நீ கட்டுப்படாமல் நடந்தாயா, எனக்கு என்னென்ன துன்பங்களை தந்தாய் என்றால் நினைவு வைத்துக் கொண்டு நம்முடைய அவருடைய தலைவர் தமக்கு இல்லாமல் வந்துவிட்டால் நாம் எப்படியெல்லாம் துன்பங்கள் கொடுக்க முயற்சிகள் செய்வோம். அருமையாளே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்யவில்லை? ரஹமத்துல் ஆலமீன், அகிலத்தாருக்கு ரஹமத்தாக இருந்ததின் காரணமாக மக்காவை வெற்றி அடைந்து அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்குள்ளாக நுழைந்த அந்த சமூக சமூகத்திலே இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட, இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளாத எல்லா மக்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்திலே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை துன்புறுத்திய நபரை பார்க்கின்றார்கள், தன்னை விரட்டிவிட்ட நபரை பார்க்கின்றார்கள். தன்னுடைய சஹாபாக்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு மீது உயிரை வைத்திருந்த சஹாபாக்களை கொண்ட சஹாபாக்களை பார்க்கின்றார்கள், கொலை செய்த கொலை செய்த மக்கள் காப்பீரை பார்க்கின்றார்கள். ஆனால் ரஹமத்துல் ஆலமீன் என்ற இருந்ததின் காரணமாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு சொல்கின்ற அறிவிப்பு செய்கின்றார்கள், யார் யாரெல்லாம் எங்கெல்லாம் இருக்கின்றீர்களோ அங்கு இருக்கலாம், இது வரையிலும் யாரெல்லாம் யாரை வணங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ அதே வணக்கத்தை நீங்கள் ஈடுபட்டிருக்கலாம் என்று அறிவிப்பு செய்கின்றார்கள். யாருக்கும் எந்த ஒரு அநீதியும் செய்யப்பட மாட்டாது, யாருக்கும் எந்த ஒரு துன்பமும் கொடுக்கப்பட மாட்டாது என்பதால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்த நாம் வரலாறு பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு தடவை கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், முஷ்ரிக்கீன்கள் மிகவும் துன்பம் தருகின்றார்கள், நீங்கள் துஆ செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். உடனே நீங்கள் முஷ்ரிக்குகளுக்கு பாதகமாக அவர்களுக்கு துன்பம் தருவதற்காக, அவர்கள் அழிந்து போவதற்காக நீங்கள் அல்லாஹ் துஆ செய்யுங்கள் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துன்பம் தாங்க முடியாமல் நபியிடத்தில் கேட்கின்றார்கள். நபி சொன்ன வார்த்தை இருக்கின்றது அருமையானவர்களே, கால இன்னி லம் அபஅஸ் லஆனன், நான் சபிப்பதற்காக வேண்டி, சாபம் விடுவதற்காக வேண்டி, பிற மக்களுக்கு துன்பம் கொடுப்பதற்காக நான் அனுப்பப்படவில்லை. வஇன்னமா புஇத்த ரஹ்மத்தன், நான் இந்த உம்மத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு ரஹமத்தாக அனுப்பப்பட்டிருக்கின்றேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்றது. அருமையானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு அநீதி செய்த, நமக்கு துரோகம் செய்த, நமக்கு துன்பம் கொடுத்த எத்தனை நபர்களை நாம் சபித்துக் கொண்டிருக்கின்றோம், அல்லது நோயினை தந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு வாழ்க்கையை கற்றுத் தருகின்றார். யார் நமக்கு துரோகம் செய்தாலும் சரி, யார் நமக்கு அநீதி செய்தாலும் சரி, துன்பங்கள் கொடுத்தாலும் சரி, நாம் அவர்களை மன்னித்து வாழ வேண்டும். இதுதான் உண்மையுடைய அடையாளம் என்றார் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அநீதி செய்யக்கூடிய அவர்களை மன்னித்து நம்மை துண்டித்து வாழக்கூடிய மக்களை சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு வாழ்க்கையை முழு அம்சத்தை நாம் பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானார். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்.